இல்ல, அவர் காந்தியின் வழி வந்தவன் வேற சொல்றாரு.
கஞ்சா அடிச்சுட்டு வரவங்கலாம் போய் காந்தி வழியில சொன்னா என்னங்க சொல்றது? காந்திக்கும் கத்திக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது? காந்தி வந்து அறவழி போட்ட சொன்னாரா, கத்தி எடுத்து போட சொன்னாரா? ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு வந்து என்ன காந்தி வழியில கொல்லப்பட்டதா? இவர் கூடவே ஒரு அடியாள் போல இருந்தவர் தான் இந்த செல்வம். அவர் பேர் இன்னைக்கு செல்வ பெருந்தகையா மாத்திக்கிட்டாரு.
முன்னாடி
செல்வம் கொஞ்சம் வந்ததுனால செல்வ பெருந்தகையா மாறிட்டார். உள்ள கணக்கு போடுறாரு, சீக்கிரம் எப்படி பணக்காரன் ஆகுறது. இப்போ சில பேர் வந்து சீக்கிரம் பணக்காரனா கஞ்சா வித்து பணக்காரன் ஆகிறான், இல்லைன்னா வந்து அடுத்தவன் சொத்து ஆட்டையை போட்டு பணக்காரன் ஆகிறான். அவர் போய் காந்தி கூட போய் நீங்கள் ஒரு மகாத்மாங்க, தேச தந்தைங்க, இது தேச துரோகத்தோட உச்சங்க. நீங்கள் துரோகியும் வந்து இதையும் வந்து ஒப்பிட்டு போடுறீங்க, மகாத்மாவையும் ஒப்பிட்டு சொல்கிறீங்க. அவருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள், அவருடைய லாக்கர் நம்பரு, இது எல்லாத்தையுமே மிரட்டி தான் வாங்கி தான் அந்த அவன் மனைவியை கூட மிரட்டுறாங்க, ஆடிட்டர் மனைவியும் மிரட்டிட்டாங்க. அரசியல் நாணம் இல்லாத, அரசியல் அறிவு இல்லாத ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நீ வா போ ஒருமையில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு தலைவனை வந்து காங்கிரஸ் கட்சியில் நியமனம் பண்ணதுக்கு பிறகுதான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுது.
இல்ல, அவர் சொல்றாரு அண்ணாமலை பார்த்து நான் அவரை மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எதன் அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
கொலை பண்ணுறது முயற்சி பண்றாருன்னு நினைக்கிறேன்.
அது சூசகமான வார்த்தைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நீ தான் சொல்றீங்க மன்னிச்சு விட்டுருக்கான்ட்டு. குறிப்பாக வந்து இவர் சொல்லக்கூடிய யாரு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அன்னைக்கெல்லாம் ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு ரவுடிகள் தேவைப்பட்டதுனால வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு ரவுடியே தம் மாநில தலைவராக வராருன்றது இது மிகப்பெரிய சரித்திரம் தான்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரவுடிகளை இரும்பு கரம் கொண்டு உடக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ரவுடி பையனை முதல்ல முடக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கான வேலையை பாருங்கன்றதை நான் சொல்லுவேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
சார், இப்போ இந்தியாவினுடைய இரு பெரும் தேசிய கட்சிகள் காங்கிரஸ், பாஜக, அந்த கட்சியினுடைய மாநில தலைவர்கள் காங்கிரஸை சேர்ந்த செல்வ பெருந்தகை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை, இரண்டு பேரும் வார்த்தை போர் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் செல்வ பெருந்தகையை பார்த்து ஒரு ரவுடி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அவருக்கு மிகவும் லேட்டாக தான் தெரிஞ்சிருக்குமா ஒரு ரவுடி அப்படின்றத உங்ககிட்ட காணொலி எடுக்கும்போது நான் உங்ககிட்ட அந்த கேள்வியை கேட்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க, அவரை பற்றின சில தகவல்களும் எங்ககிட்ட பகிர்ந்துருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
குறிப்பாக வந்து அரசியல் கருத்துக்கள் வந்து சொல்வதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. தனி மனிதன் தாக்குதல் வந்து உருவாக்குற அளவுக்கு அரசியல் நாணம் இல்லாத, அரசியல் அறிவு இல்லாத ஒருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து நீ வா போ ஒருமையில் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு தலைவனை வந்து காங்கிரஸ் கட்சியில் நியமனம் பண்ணதுக்கு பிறகுதான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறுது.
ம் ம்
அதாவது உங்ககிட்ட நீ யார், உன் நண்பன் யார் என்று சொன்னார் விவேகானந்தர் கேட்டார். நான் உன்னை யார் என்று சொல்கிறேனார். உன் நண்பன் யார் என்று சொன்னால் நான் உன்னை பற்றி நான் தகவல் சொல்கிறேன்னார். அதுபோல நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து, அதாவது குறிப்பாக குறுக்கு வழியில் பொறுப்பேற்பதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, மிகப்பெரிய சீனியர் லீடர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் இதுக்கு முன்னாடி இவரெல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் இவருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லாத ஒரு நபர், காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு தெரியாத ஒரு நபர்.
ம்.
அவர் துவக்கி வச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில் இருக்கிறவெல்லாம் ரவுடி பயலுக்கு தான் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
காங்கிரஸ் கட்சியில் உங்களுக்கு முன்னாடி இந்த சில தலைவர்கள் இயக்கத்தில் இந்த பொறுப்பில் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியில் அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக சில ரவுடிகளும் வந்து கட்சியில் ஜாயின் பண்ணாங்க.
ம்.
குறிப்பாக தங்கபாலு அவர்கள் பீரியடில், வாழப்பாடி அவர்கள் பீரியடில். ஏன்னா வாழப்பாடி அவர்கள் வந்து குறிப்பாக அவருடைய பாரம்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய வெளியிருந்து வந்தவர். அப்போ திமுகவோட நம்ம அரசியல் செய்யணும்னா நமக்கும் சில ரவுடி எலிமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்றதுனால அவர் அந்த பீரியடில் கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு தங்கபாலு அவர்கள் தலைவராக இருக்கும்போது சில ஒரு செக்டாரை ரெடி பண்ணார், ரவுடி செக்டாரை. இளைஞர் காங்கிரஸுடைய தலைவர் CD Meyyappan அவர்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு அமைப்பாக இருந்துச்சு இளைஞர் காங்கிரஸ். அது ரெண்டு திண்டிவனம் ராமமூர்த்தி அப்படி கண்டினியூவாக வரலாம்.
ம்.
குறிப்பாக வந்து இவர் சொல்லக்கூடிய யார், நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அன்னைக்கெல்லாம் ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு ரவுடிகள் தேவைப்பட்டதுனால வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு ரவுடியே தம் மாநில தலைவராக வராருன்றது இது மிகப்பெரிய சரித்திரம் தான்.
ம்.
ஏன்னா அவர் சொல்லாமா, வேற யார் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல.
ம். இல்ல, அவர் காந்தியின் வழி வந்தவன் வேற சொல்றாரே.
கஞ்சா அடிச்சுட்டு வரவங்களாம் போய் காந்தி வழியில் சொன்னால் என்னங்க சொல்கிறது?
ம்.
காந்திக்கும் கத்திக்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? காந்தி வந்து அறவழி போட்ட சொன்னாரா, கத்தி எடுத்து போட சொன்னாரா? ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு வந்து என்ன காந்தி வழியில் கொல்லப்பட்டதா, என்ன அறப்போராட்டமா?
ம்.
2003 நினைக்கிறேன், சரியாக நினைவு இருக்குது. 2003 2004க்குள்ளே தான் இந்த பாண்டியன் கொலை வழக்கு. ஆடிட்டர் பாண்டியன் அவர் வந்து மூர்த்தியார், பூவை மூர்த்தியாருடைய நண்பர்.
ம்.
பல சமூகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஐபிகளுக்கெல்லாம் அவர் தான் வந்து ஆடிட்டராக இருந்தார்.
ம்.
பலாயிரம் கோடி ரூபா பெரும்பாலான சொத்துக்கள் அவர் வந்து சேர்த்து வச்சுருந்தார். அவருக்கு சில கிளைண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அவர் பேர்லேயே சில பினாமி சொத்துக்கள்லாம் வாங்கப்பட்டது. இதை எல்லாத்தையும் மூர்த்தியாரை வந்து பார்க்கும் போதெல்லாம் இவர் கூடவே ஒரு அடியாள் போல் இருந்தவர் தான் இந்த செல்வம்.
ம்.
அவர் பேர் இன்றைக்கி செல்வ பெருந்தகையாக மாற்றிக்கிட்டார்.
முன்னாடி
செல்வம் கொஞ்சம் வந்ததுனால செல்வ பெருந்தகையாக மாறிட்டார்.
ஓ.
அதுக்கு முன்னாடி செல்வம் தான் அவர்.
ம்.
செல்வம் அவர்கள் வந்து ஒரு அடியாள் போல் அங்கே இருக்கும்போது இது சம்மந்தமாக வந்து பல விஷயங்களில் அவருக்கு வந்து நெருடல்கள் கொடுக்கப்படுது. அப்போ மூர்த்தியார் கூடவே இருந்துட்டு பல விஷயங்களை உள்ள கணக்கு போடுறாரு. சீக்கிரம் எப்படி பணக்காரன் ஆகுறதுன்னு.
ம்.
இப்போ சில பேர் வந்து சீக்கிரம் பணக்காரனா கஞ்சா வச்சு பணக்காரன் ஆகிறான், இல்லைன்னா வந்து அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டு பணக்காரன் ஆகிறான். இவர் ரெண்டுமே எல்லாமே சேர்ந்தே பண்ணிட்டார். இவர் அடுத்தவன் சொத்தையும் ஆட்டையை போட்டார், கொலை பண்ணியும் சில விஷயம் பண்ண முடியும்னா ஆடிட்டரை வந்து நம்பிக்கையான ஒருவர் யாருன்னா மூர்த்தியார் அவர்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபரை பேசி அன்றைக்கி வந்து பூந்தமல்லி ஹைவேஸில் வந்து பேசிட்டு இவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு அவர் பின்தொடர்ந்து போய் அவரை வெட்டி கொலை பண்ணிடுறானுங்க.
ம்.
அவருக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள், அவருடைய லாக்கர் நம்பரு, இது எல்லாத்தையுமே மிரட்டி தான் வாங்கி தான் அந்த அவன் மனைவியை கூட மிரட்டுறாங்க. ஆடிட்டர் மனைவியை மிரட்டிட்டாங்க. மிரட்டி இன்றைக்கி பல கோடிக்கணக்கான ரூபாயை அந்த ஆடிட்டர் வந்து அபகரிச்சது தான் இந்த செல்வம். ஸோ அண்ணாமலை அவர்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். அவர் மீது இப்போ சமீபத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் நடக்கக்கூடிய பல படுகொலைகளுக்கு அவர் பின்புலமாக இருக்கிறதா தகவல் வந்து தான்.
ம்.
அதன் அடிப்படையில் நாங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவர் எந்தெந்த தொழிலதிபர்களெலாம் மிரட்டுறாரு, அந்த தொழிலதிபர்களை மிரட்டி வந்து அந்த ஸ்கிராப் என்ன தான் கொடுக்கணும் அப்படின்னு ஆட்களை விட்டு மிரட்டி தன்னுடைய எம்எல்ஏ பதவியை அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்து இன்றைக்கி பல தொழிலதிபர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்து அந்த ஸ்கிராப் பிஸ்னஸை ஸ்கிராப் எடுக்கிறாரு.
ம். ம்.
அதை வச்சு இன்றைக்கி பலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து பினாமி கம்பெனி பேரில், கம்பெனி பேர் கூட நான் இன்றைக்கி சொல்லிடுவேன். இதையெல்லாம் வந்து நான் கடந்த ஒரு மே மாதத்துக்கு முன்னாடியே போயிட்டு சிபிஐயில், டெல்லியில் சிபிஐயில் புகார் ஒன்று கொடுத்துருக்கேன். இங்கே இருக்கிற தலைமை செயலாளருக்கு புகார் கொடுத்துருக்குறேன், டிஜிபிக்கு புகார் கொடுத்துருக்குறேன், பல பேர்களுக்கு புகார் கொடுத்துருக்கேன்.
ம்.
இன்னும் ஓரிரு வாரங்களில் நான் நீதிமன்றத்தை நாடி நிச்சயமாக இது போன்ற ரவுடிகளை அறவே ஒழிக்கப்படணும். எனக்கு தெரிஞ்ச மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரவுடிகளை இரும்பு கரம் கொண்டு முடக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ரவுடி பையனை முதல்ல முடக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கான வேலையை பாருங்கன்றதை நான் சொல்லுவேன்.
இல்ல, தொழிலதிபர்களை மிரட்டினார்னு சொன்னீங்க. அது எந்த ஒரு ரெண்டு தொழிலதிபர்களா, நிறைய தொழிலதிபர்கள் பட்டியல் இருக்கா?
நிறைய தொழில் அதான் நான் பட்டியலே கொடுக்குறேன்.
ம்.
யார் யாருக்கெல்லாம் அவர் மிரட்டிக்க இது பண்ணுறாரு, இன்றைக்கி எப்படி ஸ்கிராப் பிஸ்னஸ் எடுக்கிறான்றது வரையும் தெரியும்.
ம்.
வாட்ஸ்அப் மெசேஜ் வரையும் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
அவரோடது.
அவர் வாட்ஸ்அப் மெசேஜ் வரையும் எங்கிட்ட ஆதாரபூர்வமாக இருக்குது.
ம். ம். இல்ல.
யாருக்கு தான் டெண்டர் கொடுக்கணும் அப்படின்றதுல நீங்கள் போடுங்க அப்படின்னு அனுப்பி எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குற விஷயம் வரையும் அவர் பேசின இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்.
ம். ம். ஆனா எந்த நம்பிக்கையா சொல்றாரு, என் மேல ஒரு வழக்குகள் கூட இல்ல, முடிஞ்சா நிரூபிங்கன்னு சொல்றாரு அண்ணாமலையை பார்த்து.
இப்போ இந்த லிஸ்ட்டு போட்டிருக்கோம்ல, 2003 ஆரம்பித்து 2019 வரையும் கேஸ் இருக்கு அவர் மேலே.
ம்.
அதெல்லாம் நம்பிக்கை என்ன நம்பிக்கை? நான் சொல்கிறேங்க, உங்களுடைய ஹிஸ்ட்ரி சீட்டு ஃபுல்லாகவே வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
உங்களுக்கு ஒன்றும் வந்து அண்ணாமலைக்கு இன்றைக்கி வேணால் தெரியாமல் வந்திருக்கலாம், இன்றைக்கி டேட்டா தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் நான் ரொம்ப தெளிவாக அன்னிலேருந்தே நான் சொல்லிட்டு வரேன். இவர் ரவுடி பையனை வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக போட்டிங்கன்னா காங்கிரஸ் கட்சி உருப்படுமா?
ம். ம்.
ஏற்கனவே அது ஒன்றும் இல்லாமல் ஊற்றிச்சு கட்சி. அதுவும் முதல்ல மரியாதை தெரியாத ஒரு நபர், ஒரு அரசியல் ஒரு பொறுப்பு வந்த உடனே ஒரு பெருந்தன்மை வேணுங்க.
ம்.
பெருந்தன்மைன்றதை விட என்ன சொல்கிறது, ஒரு பொறுப்புணர்ச்சி வேணும்னு சொல்லணும். அந்த பொறுப்புணர்ச்சி ஒன்றுமே இல்லை இவர்கிட்ட. நீ வா போ அப்படின்னு ஒரு ஒருமையில் பேசக்கூடிய ஒரு ஒழுக்கமற்ற ஒரு தலைவனை தான் நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு போட்டிருக்கீங்க. ஒழுக்கமற்ற நபரைத்தான் தலைவராக போட்டிருக்கீங்க.
ம்.
இது ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். அதனால் அவர் மேலே நிறைய இருக்குது. அது அவரையும் சொன்னார், அண்ணாமலை அவர்களும் சொன்னார். சொன்னதுக்கு அதுக்கு அடுத்து கவுண்டர் பெட்டிஷன், கவுண்டர் இது கொடுக்குறாருல்ல, என்ன சொல்கிறாரு, நான் அந்த வழக்கில் அப்படி, இந்த வழக்கில் இப்படி அப்படின்னு, இது அது இல்லை, இது இது இல்லை, ஏன் பதட்டம் பயம்?
ம். அரசு அதிகாரிகளே திரும்ப வாங்கிட்டாங்கன்னு வேற சொல்றாரு வழக்குகளை.
அரசு அதிகாரிகள் யார் மிரட்டினது?
மிரட்டப்பட்டு தான் வாங்கியிருக்காங்களா அப்போ?
மிரட்டப்பட்டு தான் வாங்கினாங்க.
ம்.
பணம் பிரதானமான பணம் கோடிக்கணக்கில் இருக்குது.
ம்.
நீங்கள் பணம் கொடுத்தா எதையும் செய்யலான்னு இருக்குது. அதனால் அதை வச்சு தான் முடிவு பண்ணாங்க.
ம். இல்லை, அண்ணாமலை அவர்களை பார்த்து நீங்கள் என்ன சட்டம் படிச்சீங்க, நீ என்ன ஐபிஎஸ் தானா அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஒருமையில தான் பேசுகிறாரு. இந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு அவருடைய ஃப்ரீடம் கொடுத்தது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கோட்டாவில் வந்தவரில் அப்படி தான் பேசுவார்.
இதுலேயும் கோட்டா தானா?
கோட்டா தான்.
ம்.
கோட்டாவில் வந்து நோட்டாவை கொடுத்து காசை இது பண்ணி தான் அவர் வராரு, உட்காந்து வராருன்னு வச்சுங்களேன்.
ம்.
ஆனால் அதான் சொன்னேனே, அந்த காங்கிரஸ் இயக்கம் நான் காந்திய வழியில் வந்தவர் நாங்கன்னு சொல்கிறீங்களே, கேவலமாக இல்லை காங்கிரஸ் கட்சிக்கு?
ம்.
உண்மையாகவே காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தனுமே வந்து நீங்கள்லாம் வந்து காரி அவனை உண்மையில் வேணாம்மா, நீங்கள் என்ன தர, நீ என்ன பேசிகிட்டு இருக்கேன்ட்டு. காந்திக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
ம்.
யார் காந்தி? யார்? உன்னை யாரோட யாரை ஒப்பிட்டு பார்க்குற? ஒரு 1ஆம் நம்பர் வந்து ரவுடி பையன், நீ போய் வந்து கட்சிக்கு தலைவராக உட்காந்துட்டேன்னா உடனே வந்து நீ காந்தி வழியில் வந்தேன்னு அர்த்தமா? அதுதான் சொன்ன, காங்கிரஸ் இயக்கத்தில் துப்பற்றவர்கள் பெரும்பாலும் இருக்கிறதுனால தான் அவன் சொல்கிறதெல்லாம் தலையாட்ட வேண்டிய காலத்துக்கு வந்திருக்கும்.
ம். இல்லை, அசாசினேஷன்னு சொல்கிறாரு, படுகொலை, அதாவது காந்தியும் சொல்கிறாரு, இவரையும் சேர்த்து ஈக்குவலாக வச்சுக்கிறாரு.
சார், நீங்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க,
ம்.
யாருக்கு யாருக்கு ஈடு கொடுக்காதீங்க. தயவுசெய்து கால் தூசு இருக்குல்ல, ஒரு மண் இருக்குல்ல, அதுக்கு கூட ஈக்குவல் இல்லாத செல்வ பெறும்.
ம்.
அவர் போய் காந்தி கூட போய் நீங்கள் ஒரு மகாத்மாங்க, தேச தந்தைங்க, இது தேச துரோகத்தோட உச்சங்க. நீங்கள் துரோகியும் வந்து இதையும் வந்து ஒப்பிட்டு போடுறீங்க, மகாத்மாவையும் ஒப்பிட்டு சொல்கிறீங்க, ஒரு கொலகார பையனையும் வந்து கொள்கைக்காக வந்து போராடி சுதந்திரம் பெற்று கொடுத்தவனையும் வந்து ஒப்பிட்டு பேசுகிறீங்க. நீங்கள் பேசலாம், அவர் பேசுகிறாரு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்க்குற மக்களுக்கு தெரியுங்க, ஒரு அரசியல் எப்படி நடக்கணும், எப்படி செய்யணுன்றது. அதை வந்து நிரூபித்து காமிச்சிருக்காரு அண்ணாமலை.
இல்லை, அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்எஸ் பாரதி பேசின ஒரு வார்த்தை தவறாக சொல்லிவிட்டதுக்கே அவர் வந்து வழக்கு வரைக்கும் போயிருக்காரு. இப்படிப்பட்ட கடும் குற்றச்சாட்டுகள்லாம் கூட செல்வப்பெருந்தகை பேசியிருக்காரு. இது அண்ணாமலை சர்வசாதாரணமாக விட்டுருவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை மேற்படி எடுக்க வாய்ப்பு இருக்கா அடுத்த கட்ட நடவடிக்கை?
நான் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள் இதில் நான் வைக்கிறேன்.
ம்.
நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து மறந்துட்டீங்களா, இல்லை வந்து திசை திரும்பிட்டீங்களா, இல்லை உங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகமாக வந்ததுனால இதெல்லாம் செயல்படாமல் இருந்துட்டீங்களான்னு தெரியல.
ம்.
பிஜிஆர் எனர்ஜி அதை பற்றி பேசினார்.
ம்.
இன்றைக்கி வரையும் என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது, என்கிட்ட இருக்குது.
உங்கள்கிட்ட இருக்குது. ம்.
அவர் மறந்துட்டார். டேவிட்சன் தேவாசுரம் போலி பாஸ்போர்ட் வழக்கு பேசினார், மறந்துட்டார்.
ம்.
நான் வழக்கு தொடுத்து 1.5 வருஷம் நடத்திட்டு இருக்கேன்.
ம்.
இது போன்ற ஒவ்வொரு மேட்டர்லையுமே என்னால் சொல்ல முடியும். அவர் பேசிய விஷயங்களில் பெரும்பாலும் நான் ஆதாரபூர்வமான தகவல் வச்சுருக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி ஆர்எஸ் பாரதி அவர்கள் பேசிய பேச்சுக்களில் எதுவும் ஆர்எஸ் பாரதி ஒரு மூன்றாம் தர பேச்சாளர், மூன்றாம் தர பேச்சாளரோட மோசமான பேச்சாளர், அது முக்கியமான பேச்சாளர்.
ம்.
இன்றைக்கி அதை விட தாண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் பல விஷயங்களில் நம் நாட்டுடைய பிரதமர், நான் வந்து ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், ஒரு வழக்கில் நான் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கேன். என்னுடைய முதலமைச்சர், நான் வந்து நாகரிகமாக விமர்சனம் செய்வேன், நல்லதோ கெட்டதோ எதாக இருந்தாலும் நான் விமர்சனம் செய்வேன். என் முதல்வர் இன்னொருத்தன் வந்து அவன் இவன் அப்படின்னு சொன்னான்னா நான் நீதிமன்றத்தை நாடுவேன்.
ம்.
அது மாதிரி இன்றைக்கி சில வழக்குகளில் நான் அதை போயிருக்கேன், வழக்கும் ஃபேஸ் பண்ணுறேன். என்னுடைய இந்திய தேசத்தினுடைய பிரதமர் மோடியை பற்றி எவ்வளோ கொச்சையாக பேச முடியுமோ, நான் திமுகவோ அண்ணா திமுகவோ இல்லை வந்து பிஜேபியோ இல்லை வெவ்வேறு இயக்கமோ இல்லை, ஆனால் என் மக்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு விதத்தில் வாக்களித்து அவர்கள் பிரதமராக உட்கார்ந்ததுக்கு பிறகு 10 ஆண்டு காலில் நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு அசிங்கமும் உங்கள் ஐடி கொடுத்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் நீங்கள் ஜெயிலில் இருக்கணும் திமுககாரன். அவ்வளோ விஷயங்கள். ஒரு வழக்கு நான் இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 300க்கு மேற்பட்ட தமிழ்நாடு முழுக்க பிஜேபி கட்சி சாரங்க வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஒரு வழக்கில் கூட இன்னைக்கு வரையும் வந்து வழக்கு பதிவு செய்ய முடியல இந்த திமுக அரசால். ஒரு பாரத பிரதமரை வந்து நீ விமர்சனம் பண்ணுறான், அவருடைய குடும்பத்தை பற்றி தனிப்பட்ட விஷயத்தை விமர்சனம் பண்ணுறான். அதே போல் அண்ணாமலையை பற்றி விமர்சனம் பண்ணுறான். ஏன் தமிழிசை அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணாங்க? இந்த விமர்சனத்துக்கு ஒரு இடத்துலையாவது நீங்கள் வந்து அவங்க மீது வழக்கு தொடுத்துருக்கீங்களா? தொடுக்க முடியாது. ஏன்னா நீங்களே பேச வைக்கிறீங்க அவங்கள. அது போல் ஆர்எஸ் பாரதி என்கின்ற ஒரு அயோக்கியர் தான் ஆண்டவன் வந்து கட்டளையிட்ட மாதிரி என்னமோ வந்து ஆனால் உங்களோட தலைவர் வந்து கட்டளையிட்டு சொல்லாத வார்த்தைகள்லாம் சொல்லி ஒரு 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 மாபெரும் இயக்கத்தினுடைய மாநில தலைவரை கொச்சைப்படுத்துறீங்க, கேவலப்படுத்துறீங்க. அவர் இப்போ இதை வந்து தொடரணும்னு சொல்ல வரேன். இது எல்லாத்தையும் எடுங்க, பழசெல்லாம் எடுங்க. இன்னைக்கு நீங்கள் பேசலை அண்ணாமலை அவர்களே, மணல் மேட்ரு சம்பந்தமாக கனிம வள கொள்ளைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரையும் நாகர்கோயிலில் கொள்ளை போயிட்டு இருக்குது. திண்டுக்கல்ல இருந்து காலம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்து தேனி பக்கம் போயிட்டு இருக்கு மண் வெளியில் மற்ற மாநிலங்களுக்கு, கேரளாவுக்கு. கோயம்புத்தூர்லேருந்து போயிட்டுருக்கு கேரளாவுக்கு. இப்படி பல வழிகளில் வந்து ஏன் இந்த பக்கம் திருத்தணி வழியிலேருந்து போயிட்டுருக்குது. இப்படி பல இடங்களில் பல விஷயங்கள் வந்து கொள்ளை போயிட்டுருக்குது கனிம வளங்கள் இன்னைக்கு. அதையெல்லாம் நீங்கள் பேசுனீங்க. நான் இந்த அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு கொண்டு வேண்டுகோளாக வைக்கிறேன். நீங்கள் தயவு செய்து நான் சொல்லிய பிஜிஆர் எனர்ஜிலேருந்து போலி பாஸ்போர்ட்லேருந்து இப்படி போன்ற இந்த மணல் கொள்ளைகளிலிருந்து இதுவரையும் நீங்கள் பேசுறதெல்லாம் விட்டுறாதீங்க. தொடர்ந்து வந்து உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தியாவது உங்களுடைய இயக்கம், அதாவது உங்களுடைய தேசத்தை ஆளக்கூடிய இயக்கத்திலேருந்து உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணியாவது இதுக்கான முடிவெடுங்க. எடுத்தால் மட்டும்தான் இதுக்கான. ஏன்னா நம்ம தேசத்தில் பல விஷயங்கள் இன்றைக்கி மறைக்கப்பட்டிருக்குது. பல விஷயங்கள் எல்லாமே மறந்துட்டான் மக்கள் நினச்சிட்டு இருக்கான், மறக்க மாட்டாங்க. அண்ணாமலையும் மறக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையும் இதை தொடர்ந்து செய்வான்ற நம்பிக்கை அண்ணாமலை மீது நான் வச்சிருக்கேன்.
இல்லை, இதே நேரத்தில் குண்டாஸ் அதில் இருந்தார்னு தெரியும் செல்வ பெருந்தகை, அது அவருக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது என்ன தைரியத்தில் இப்படி அவர் சவால் விடுறாரு? இன்னொன்று திமுக அவருக்கு ஆதரவாக இருக்குதா இந்த சூழ்நிலை பார்க்கலையே?
குறிப்பாக திமுகவுங்க ஏன் இப்போது சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையுடைய இந்த டகால்டி வேலையெல்லாம் பார்ப்பாருன்னு பார்த்துருக்கீங்கன்னா, நாங்களும் எத்தனை ஆண்டு காலம் தான் இவங்களுக்கு நான் இது பண்ணுறது, இவங்களை நம்பி நிற்கணும், நம்மளும் தனிச்சு நிற்கணும், நம்மளும் ஆட்சி ஆளணும், அதெல்லாம் சும்மா அவங்க கட்சியுடைய கொள்கையை பேசுனீங்க.
ம். ம். ம்.
ஆனால் அங்கே போய் திமுக உடனே வந்து அடுத்த கட்டம் எல்லாம் ரெடியான உடனே ஒத்துன்னு போய் நைட்டு நைட்டு காலைல வந்து ஐயோ அது இல்லை அப்படின்னு மறுநாள் அப்படி மாற்றி பேசுகிறீங்க.
ம்.
இந்த பித்தளை மாற்றி வேலையெல்லாம் க்ளீனாக பேசுகிறாரு செல்வம். என்னை பொறுத்த வரையும் அரசியலை நாக்கு இல்லைன்றதுனால நீங்கள் எலும்பு நாக்கில் எலும்பு இல்லைன்றதுனால நீங்கள் மாற்றி பேசக்கூடாது. நீங்கள் இதை பார்த்தா பச்சோந்தியும் பித்தளை மாற்றி வேலையும் சரியாக செய்கிறாரு எனக்கு தெரிஞ்சு செல்வம்.
ம். ம். இல்லை, அவர் சொல்றாரு அண்ணாமலையை பார்த்து நான் அவரை மன்னிச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எதன் அடிப்படையில் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
கொலை பண்ணுறது முயற்சி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
அது சூசகமான வார்த்தைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், நீ தான் சொல்றீங்க மன்னிச்சு விட்ருக்கான்ட்டு.
ஆ.
அப்போ கொலை பண்ண முயற்சி எடுக்கிறவன் நான் கொலை பண்ணுறா டேய் நான் உன்னை போட்டு தள்ளுறேனான்னு சொல்கிறாரா, இல்லை என்கிட்ட இத்தனை ரவுடி பசங்க இருக்கிறானுங்க நானும் ஒரு ரவுடி தான்டா அப்படின்றதுனால மிரட்டுறாரான்னு தெரியல.
ம். ம். இல்லை, இது ஒரு ஆரோக்கியமான ஒரு வார்த்தை போர் மாதிரி தான் இருக்கா, இல்லை அநாகரிகத்தின் உச்சத்துக்கு போகிற மாதிரி இருக்கா? இல்லை இவர் ஒருமையில பேசுகிறார் ஒரு பக்கம், இவர் அவர் மேல இந்த பழியெல்லாம் ஒரு பக்கம் வரிசை பட்டியலிடுகிறார். இதை பார்க்கும்போது அரசு ஒரு நாகரிகமான ஒரு ஆரோக்கியமான அரசியல் பேச்சுவார்த்தை மாதிரி தெரியுதா?
நான் அண்ணாமலைக்கு ஆதரவாளர் இல்லைங்க. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சிடுறேன்.
ம். ம்.
நான் செல்வ பெருந்தகைக்கு எதிரானவனும் கிடையாதுங்க. ஆனால் செல்வ பெருந்தகை என்கின்ற செல்வம் பல விஷயங்களில் வந்து ஒருமையில் பேசுவதும், நாகரிகம் தெரியாத நயவஞ்சகனாக பேசுவதும், அதுவும் குறிப்பாக அண்ணாமலை மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வேலை பார்க்குறாரு.
ம். ம். ம்.
அண்ணாமலை ஒரு புலி, இது ஒரு பூனை. மேலே கோடு போட்டுக்கிச்சுன்னா புலி பூனை ஆடாது, பூனை புலியாடாது. ஓகேங்களா? அந்த மாதிரி இவர் தான் புலியாகணும்னு நினச்சி இவன் பத்திரிகையாளர் சந்திக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் அண்ணாமலையுடைய அரசியல் அடித்தளமே வேற ஒரு இடம்.
ம். ம்.
அவர் படித்தவர், பண்பாளர். இன்றைக்கும் பத்திரிகையாளர் வந்து தன் உரிமையாக வந்து தன்னுடைய விஷயத்தை வந்து சண்டை போடுவார். அதையெல்லாம் தாண்டி வந்து பத்திரிகையாளரோட அணுகுமுறை, அண்ணான்கின்ற அணுகுமுறை வந்து பெருசு. இவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு 500 ரூபா கொடுத்தா போதும், நம்மளை பற்றி பேசிடுவான்னு நினச்சிட்டு, ஏன்னா அடியாள் வேலையை பார்த்தவர்களாம் அப்படி தானே இயங்க முடியும்.
ம்.
ஆனால் இந்த வார்த்தை ஜாலங்களும் நாகரிகம்லாம் இல்லாத ஒரு தலைவனை காங்கிரஸ் கட்சி முதல்ல தூக்கி எறியப்பட வேண்டும் நான் விரும்புகிறேன்.
இல்லை, இவர் இந்த பேச்சை ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்துக்கு பிறகு தான் இந்த ஒரு பேச்சை எடுக்கிறாரு. ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலிருந்தே செல்வப்பெருந்தகை மேலே ஒரு பார்வை போயிட்டு தானே இருக்கு. ஏன்னா ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவருக்கான ஒரு மரணம் அங்கே நிகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பார்க்கப்படுறாரு, அவர் பேசவும் ஆரம்பிக்கிறாரு. இதில் எதுவும் சூட்சமங்கள் எதுவும் சூழ்நிலைகள் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அண்ணா, அதாவது நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆம்ஸ்ட்ராங்கருடைய கொலை வந்து படுகொலை வந்து ரொம்பவும் வருத்தத்தக்க விஷயம், கண்டிக்கத்தக்க விஷயம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஆனால் போன அத்தனை சில தலைவர்கள் எல்லாமே அரசியலாக படுத்துகிறாங்க. நீங்கள் எல்லாமே அரசியல், அதில் அரசியல் இல்லாத எதுவுமே கிடையாது.
ம். ம்.
முழுக்க முழுக்க அவர் மீது வந்து அன்பாலேயோ உணர்வாலேயோ உணர்ச்சியாலேயோ போனவர்கள் அவருடைய பழகிய நண்பர்கள், அவரிடம் வந்து பயன்பெற்றவர்கள், அவரிடம் வந்து சகோதர சகோதரியாக இருந்தவர்கள், இவர்கள் தான் வந்து உண்மையாகவே உணர்ச்சியோட உணர்வோடு அங்கே போய் நின்னாங்க.
ம்.
ஆனால் சில அரசியல் கட்சி தலைவர்கள் அரசியல் லாபத்திற்காக அங்கே இருக்கிற ஒரு 1000 ஓட்டில் நமக்கு ஏதாவது ஒரு 1000 ஓட்டு வந்துடாதா அப்படின்னு ஒரு அணுகுமுறையை வச்சு தான் அங்கே அனுதாபத்தோட போல எல்லாமே அரசியலாக தான் போதுனாங்க.
இல்லை, செல்வ பெருந்தகை அதில் என்ன அரசியல் செய்தார்? அதில் எதுவும் செய்த வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், அங்கே நின்னது அரசியல் தான். இன்னும் சொல்ல போனால் செல்வ பெருந்தகையை தயவு செய்து விசாரிக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவர் குற்றவாளி இல்லைன்னு அவர் சொல்லிட்டாரு, இவங்க யாருமே இல்லைன்ட்டார். அப்போ நீங்கள் அவர் கூப்பிட்டு சம்மன் கொடுத்து சர்வ் பண்ணி, எப்பா யாருப்பா நீ வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லியிருக்க, உனக்கு அடி. ஆனால் அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் அந்த லவுடி லிஸ்ட்டில் இருந்தவர்ல, செல்வம் வந்து ரவுடி லிஸ்ட்டில் இருந்தவர்ல, ரவுடி பேராக இருந்தவர்ல, கண்டிப்பாக அவருக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறாரு. உடனடியாக காவல்துறை வந்து அவரை சம்மன் சர்வ் பண்ணி அவர் விசாரிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
சார், இப்படி அரசியல் களம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக, அதில் வந்து இப்போ மூத்த முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் அவர்கள், வேலுமணி உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்கள்லாம் போய் முன்னாள் அமைச்சர்கள்லாம் பார்த்துருக்காங்க எடப்பாடியை வீட்டில். இது வந்து கட்சி மீண்டும் கட்டமைக்கப்படுவதற்கான அறிகுறியாக இருக்கா, இல்லை மீண்டும் பிளவுக்கான ஒரு பாதையாக இருக்கா?
இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் வந்து போட்டியிடாதது, அதிமுக போட்டியிடாதது என்ன சூழ்நிலை மற்றவங்களுக்கு தெரியுமோ தெரியாது. குறிப்பாக அவர் மீது இருக்கக்கூடிய கொடைநாடு கொலை வழக்கில் அவரும் அவருடைய நண்பர் இளங்கோ அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாக பல இடங்களில் பரவலாக பேசப்படுற விஷயந்தான். திமுக அரசு அது நெருங்கிடுச்சு. நெருக்கத்தின் அடிப்படையில் தான் கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலிலேயே நீ பிஜேபி விட்டு வெளில வா அப்படின்னு ஒரு அழுத்தத்தை கொடுத்த அடிப்படையில், இல்லைன்னா ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் பிஜேபி அதிமுக நின்னா கிட்டத்தட்ட 20-25 தொகுதி பிடிச்சிருவாங்க. அதனால் அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் தான் இவரே அங்கேருந்து பயந்துக்கிட்டு தான் இந்த விஷயத்தில் அங்கே அரசியலே பண்ணலையே, தேர்தலில் அவர் பிரச்சாரமே சரியாக பண்ணலையே. அதிமுக இவ்வளோ படுதோல்வி காரணமே இந்த எடப்பாடி பழனிசாமி தானே. அவர் தலைவர் பொறுப்பேற்றது பார்த்துங்க, தொடர் தோல்வி தானே 4 தேர்தல்லையுமே. அதனால் வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலையும் பயந்து அஞ்சி நடுங்கிறாருன்றது தான் என்னுடைய இது. இவர்கள் என்ன தான் கூட்டம் போட்டாலும் அந்த கூட்டம் வந்து ஒன்றுத்துக்கும் உதவாத கூட்டமாக தான் இருக்கும். குறிப்பாக அதிமுக வந்து பிரிந்து போன ஒருங்கிணைச்சி வழி நடத்தி கொண்டு போனோன்னா, உனக்கு உண்மையான தலைவனாக இருந்தால், நீ ஒரு சாணக்கிய தலைவன், நீ உண்மையாகவே வந்து நான் வந்து நிர்வாக திறமையானவன் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் இவங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிருப்பீங்க. நான் ஒரு குறிப்பாக ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இறப்புக்கு பிறகு ஜா ஜே அணின்னு ஒரு பிரியுது. ஜானகி அம்மையாரும் ஜெயலலிதா அம்மையாரும் பிரியிறாங்க.
ஜெயலலிதா.
பிரிஞ்சு ஜானகி அம்மையார் பின்னாடி எஸ்டிஎஸ் பல தலைவர்கள் வந்து வெளியே போய், மூத்த தலைவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த அம்மா தேர்தல் நின்று டெபாசிட் போகிறாங்க, பல வழக்கு இதில் நடக்குது. உடனடியாக சிம்பல் வந்து பறி போகுது. அப்புறம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி சிம்பலையும் இவங்களை இணைச்சிட்டு இந்த அம்மையார் ஜெயலலிதா அம்மையார்கள் வந்து பொதுச்செயலாளராக பொறுப்பேற்றவுடன் வெளியில் போன அத்தனை தலைவர்களும் ஒருங்கிணைச்சாங்க உள்ள, திருநாவுக்கரசு உள்பட, எஸ்டிஎஸ் உள்பட, இப்படி பல அதிமுகவுடைய தோழர்களை சீனியர் மோஸ்ட் லீடர்ஸை ஒருங்கிணைச்சாங்க. ஏன்னா அதுதான் ஆளுமை திறமை.
இது அடிமைத்தனமை. எடப்பாடி தலைமையில் இருக்குது அடிமைத்தனமை. ஜெயலலிதா என்பது ஆளுமை திறமை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒருங்கிணைக்க மாட்டார். அவர் எப்படியாவது அடமானம் வைக்கணும் அந்த கட்சியை தன் சுயநலத்துக்காக, அதை முயற்சி எடுத்திருக்கிறார். என்ன கூட்டம் போட்டாலும் அது வெத்து கூட்டமாகத்தான் இருக்கும்.
இல்லை, அதிமுக இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி புகழேந்தி அவர்கள் சொல்லியிருந்தார், ஒரு 10-15 நாட்கள்லேயே அதிமுகவில் உட்கட்சி விரிசல் வரும், சசிகலா அம்மையார் 90% வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அவர் சொல்லி 2 நாட்கள் கூட ஆகல, அதுக்குள்ளேயும் இப்போ அவசர ஒரு ஆலோசனை கூட்டம். இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? அடுத்து மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவங்கெல்லாம் உள்ள வர வாய்ப்பு இருக்கா? இல்லை மீண்டும் எடப்பாடி அவர்கள் நான் மட்டும்தான் அப்படின்ற ஒரு கொள்கையில் நிற்க போறாரா?
நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு இது சொல்லியிருக்கேன் ஊடகங்களில். சசிகலா அம்மையார் அவர்கள் வந்து சைலண்ட்டாக இருக்க நேரத்திலேயே எல்லாரும் இருக்கும்போது நான் மட்டும்தான் வெளிப்படையாக சொன்னேன், அவங்க களம் காண்றாங்க, தமிழ்நாட்டில் முக்கியமான அதிமுகவுடைய நிர்வாகிகளை பேசிட்டாங்க, பேசி இந்த அதிமுக அழிவை விட்டுறக்கூடாது, நீங்கள் வந்து வேறு யாரை வேணால் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த கட்சிக்குள்ளே எந்த விதமான பொறுப்புக்கு வர மாட்டேன், கட்சியை ஒருங்கிணைக்கணும், அதிமுக புரட்சித் தலைவருடைய பாதையில் வந்து அக்காவுடைய செயல்பாடு இருக்கணும், அதனால் நீங்கள் எல்லாம் உழுந்து பாருங்கள், இந்த தோல்விக்கு, இந்த தொடர் தோல்விக்கு எடப்பாடியுடைய சுயநலம் தான் காரணம் அப்படின்னு இப்போது இல்லை, நான் 3 மாதத்துக்கு முன்னாடி தகவலை தெளிவாக சொல்லிட்டேன். அதன் அடிப்படையில் அந்த அம்மையார் எல்லாரிடம் பேசினதுக்கு பிறகு இப்போ அந்த நடைப்பயணத்தை துவக்குறாங்க. நிச்சயம் நான் அன்னிலேருந்தே சொல்கிற விஷயந்தான், சசிகலா அம்மையாரையும் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் ஒருங்கிணைச்சு கொண்டு போனாங்கன்னா, டிடிவி தினகரன் இனிமேல் ஒருங்கிணைக்க மாட்டார். சசிகலா அம்மையார் ஒருங்கிணைச்சிட்டிங்கனாவே அதிமுக ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆகிடும். எப்படி இருந்தாலும் டிடிவி உள்ள ஒரு பங்காளி கூட்டம் மாதிரியாவது இருப்பார். எப்படி இந்த திக திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு இதாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் 2026 ஒரு பிரதானமான வெற்றியை இவங்க பெற முடியும். அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இல்லை, எடப்பாடி இந்த இடத்துல எடப்பாடி தலைமை எடுத்துட்டா அந்த இடத்துல தலைமை பொறுப்பேற்க ஒரு தகுதியான யாருன்னு, செங்கோட்டையனா, வேலுமணி அவர்களா, யார் தகுதியான ஒரு நபராக இருப்பார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க கட்சிக்குள்ளே நம்ம போய் சொல்ல முடியாதுங்க. அவங்க கட்சிக்குள்ளே 1000 பேர் இருக்கும், எல்லாமே நல்ல தலைவர்களாக இருக்கிறாங்க, அதெல்லாம் இல்லாமலாம் இல்லை, நல்ல ஆளுமை மிக்க ஒரு தலைவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டால் மட்டும்தான் அது வந்து சாத்தியம், இல்லைன்னா அது வந்து சமாதி தான்.
இல்லை, யார் வந்தாலுமே கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தானே வரப்போகுது.
அப்படிலாம் இல்லைங்க. அதிமுகவில் எடப்பாடியை வச்சுக்கிட்டே நீங்கள் ஒரு ஆளை வச்சுக்கிட்டே நீங்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி சொல்ல விடாதுங்க. அந்த கம்யூனிட்டி கூட அவர் விசுவாசமாக இல்லையன்றதான் நான் சொல்லுவேன். அந்த தொழிலதிபர்களுக்கு விசுவாசமாக இல்லை, உன்னுடன் பயணித்த பல கோடி ரூபாய்க்கு வந்து உனக்கு செலவு பண்ண வச்ச அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களே வந்து அவங்களுக்கு நீங்கள் எதுவுமே நன்மை செய்யலை. நீங்கள் குறிப்பாக ஒரே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மொத்தமாக ஒழிச்சணும்னு நினச்சி முக்குலத்தோர் சமுதாயத்தையே ஒழிச்சிட்டு வரீங்க. இப்படிலாம் இருக்கும்போது யார் அவருக்கு அப்பாற்பட்டு வரக்கூடிய அத்தனை பேருமே, அதுவும் எம்ஜிஆருடைய வளர்ப்பால் வந்தவர்கள், புரட்சித் தலைவி ஜெயலலிதாவுடைய வளர்ப்பால் வந்தவர்கள், எப்பவுமே சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதில் குறிப்பாக எங்கேயுமே வந்து அந்த வன்மங்களை யாரும் காட்ட மாட்டாங்க. மாற்றம் அரசியல் சூழ்நிலை மாறட்டும், அதுக்கப்புறம் மாற்றத்தை பார்ப்போம்.
சார், இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தல் நடந்துட்டு இருக்குல்ல, இன்றைய வாக்கு அதிமுகவினுடைய வாக்கு, அந்த ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட அந்த கை இன்னைக்கு யாருக்கு ஓட்டு போட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க அதிகபட்ச அளவில்?
எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் வாக்குகள் வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதிமுக தொண்டை திமுகவுக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
குறிப்பாக நேர் எதிரியான ஒரு விஷயந்தான் அவங்கள பார்த்த வரையும். அதில் பாமக கூட ஒரு சில விதத்தில் ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம், அம்மையாரோட வந்து பல கூட்டணியில் இருந்தவர். போடணும்னு நினச்சிருந்தானா வீட்டுக்காரர் தான் போடுவாங்க. நிர்வாகிகள் யாரும் ஏடிஎம்கே புறக்கணிச்சு தான் வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க ஃபேமிலிஸு அந்த மாதிரி உறவுகள் தான் போட்டிருப்பான்.
ம்
அதிமுகவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய சில பேர் இருக்காங்க பாரு, அவெல்லாம் கூட பாமக கூட, ஏன்னா திமுக வாக்களிக்க மாட்டான், அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
ம்
அதை தாண்டி அந்த சிவா, அன்னியூர் சிவா அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் அங்கே கட்சிக்கு அப்பாற்பட்டு பல நன்மைகளை செஞ்சுருக்கிறாரு.
ம் ம்
ஸோ அவருக்காக வாக்குகளை போகிறதுக்கு கூட சில வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
தனிநபர் செல்வாக்கில் ம்.
அவர் தனிப்பட்ட முறையில் பல மந்திரிகளோட நெருக்கமாக இருக்கார். இவர் பொறுப்புக்கு வரத்துக்கு முன்னாடியே பல நன்மைகளை அந்த ஊர் கிராமப்புற பகுதிகளுக்கெல்லாம் வந்து பல்வேறு விஷயமான சலுகைகளை வாங்கி கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவருக்கு இருக்க செல்வாக்கை வைத்து அவர் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வெற்றி என்பது திமுகவுக்கு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவங்க ரொம்ப க்ளீனாக இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு எதிர்கட்சி பலவீனத்தை பயன்படுத்தி அவங்க வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
ஓகே சார், உங்கள் நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி பிரதர்.